வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இப்போ அந்த சாரோட ரெசிபி வந்து நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த வெள்ளை சோளத்தை வச்சு ஒரு பணியாரம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெள்ளை சோளம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சோளத்தை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறலாம். இந்த சிறுதானிய வகையில் வந்து ரொம்ப வந்து கல் மண் நிறைய இருக்கும். இதை மட்டும் ஒரு டைமில் ரெண்டு டைம் கூட நல்லா அலசி எடுத்துக்கிறணும். தண்ணி இருத்துக்கலாம். ஜோளம் வந்து ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஜோளம் எடுத்தால் அதே டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவு வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்த உடனே ஜோளம் எடுத்தால் அதே டம்ளர்லேயே இட்லி அரிசி வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து நல்லா அலசிட்டு அது ஊறுற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். கம்பும் சோளமும் நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து அவல் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கிறலாம். இப்போ ரெண்டையுமே நல்லா ஊறட்டும். கரெக்டாக ஒரு 6 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். சோளம் பாருங்கள், 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சிக்கிறலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், சோள மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கிறணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். இப்போ அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாத்தையுமே அரைச்சிக்கிறலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க அந்த அவலை வந்து ஊற வச்சேன். அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அதிலோட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்து மாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். உப்பு போட்டு நல்லா கரைச்சாச்சு. மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி
பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பணியாரத்துக்கு வந்து கொஞ்சமாக வெங்காயத்தை வந்து தாளிச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூனை வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. மாவு கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பணியாரத்துக்கு வந்து சூப்பரான ஒரு கார சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. ஒரு 10 பல்லு பூண்டு, 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி சட்னி வந்து அரைச்சிக்கலாம். பணியாரத்தை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பணியார சட்டியில் வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த சோள பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நான் வந்து நல்லதுங்க. பணியாரம் வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே திருப்பி விட்டுக்கலாம்.
Good morning, good morning, good morning.
ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
పర్వాలేదు, తెలుసు అన్న, మీ వాయిస్ నాకు తెలుసు.
சூப்பரான ஹெல்த்தியான சோள பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த பணியாரத்தை கூட சேர்த்து சாப்பிட கார சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.